ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு இருந்த ஒரு ஆன்லைன் க்ளாஸ் வந்து கோர்ஸ் வந்து முடிய போகுது அடுத்த கோர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுனுடைய கிளாஸஸ் தான் இதில் என்னென்ன பிளவுசஸ் வரும் அப்படின்னா உங்களுக்கு பேசிக்காக கிராஸ் கட்டிங் பிளவுஸ் ரீடாட் ப்ளவுஸ் வந்துடும் அடுத்தது உங்களுக்கு ப்ரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்துடும் அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து போட் நெக்கு இந்த மூணும் இதை டிப்பெண்ட் பண்ணி வர்ற டவுட்ஸுகளும் தொடர்ச்சியாக இந்த கிளாஸில் வந்து வரும் அது அதே மாதிரி உங்களுக்கு இதில் என்னென்ன டீடைல்ஸ் வேணுமோ அதாவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதாவது நம்ம இப்போ மேக்சிமம் யூடியூப்பில் நம்ம எல்லாமே நம்ம கற்றுக்குறோம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்குது அதை வந்து எப்படி உங்ககிட்ட க்ளாஸில் சேர்ந்து கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க இப்போ வந்து ஒரு பேட்ச் வந்து முடிய போகுது அதனால் அடு அடுத்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இதனுடைய அப்பாயின்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரத்தில் இது பண்ணுவோம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இதில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அதாவது எல்லோருமே நீங்கள் வந்து என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏ டு செட் ஒரு ப்ளவுஸில் ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டும் எதுக்காக வைக்கிறோம் எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அதே மாதிரி அதை ஃபுல் ஃபினிஷிங்காக கொடுத்து ஒரு ஒரு ஷாப்பு வச்சு ரன் பண்ணுற அளவுக்கு அல்லது நமக்கு நிறைய கஸ்டமர் நம்மளை தேடி வரணும் நம்ம ஃபினிஷிங் அப்படி கொடுக்கணும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம தச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய ப்ளவுஸையே நம்ம ஃபுல் ஃபினிஷிங்காக நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே மாதிரி ப்ளவுஸை வந்து சும்மா ஏதோ தெரிஞ்சால் போதும் நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும்னு நினைக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் ஏ டு செட் என்னென்ன அளவு எப்படி வருது இன்னொருத்தரை வந்து அதனுடைய டவுட்ஸ் கேட்டாலும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஒரு டேலண்டடாக நம்ம அந்த ப்ளவுஸில் வந்து நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து இதில் வந்து இது பண்ணிக்கோங்க ஏன்னால் இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் பார்த்து நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து நிறைய பேர் டெய்லி தேங்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஏன்னா நான் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாமே நான் உங்களை பார்த்து நான் கற்றுக்கிட்டு இப்போ நான் ஒரு ஷாப் வச்சு நான் இருக்கேன் நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு இருக்காங்க அவங்கக்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் வர்றதில்ல அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் தேங்க் பண்ணி எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க அப்போ அவங்களுக்கெல்லாமே அந்த யூடியூப் விஷயங்கள் நல்லா புரியுது நல்லாவே அவங்க இது பண்ணிக்கிறாங்க இருந்தாலும் சின்ன சின்ன கால்குலேஷன் நான் போடுறதை அவங்க வந்து போ பண்ணுறாங்க ஆனால் நான் போடுறதே அந்த கால்குலேஷன் எதனால் போடுறேன் எதுக்கு போடுறேன் அப்படிங்கிற சில நுணுக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்கள் சேர்ந்துக்கோங்க ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் கிளாஸ் கத்துக்க போகிறீங்க அப்போது நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க ஏன்னா தெரிஞ்சுக்கலாம் அது ஃபீஸ் எவ்வளோ என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அதில் இது பண்ண வேண்டாம் ஏன்னா நான் நிறையா விஷயங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாமல் போயிடுது ரிப்ளை பண்ண முடியாமல் போயிடுது அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய ட்ராபேக்காக போயிருது அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் நான் இதில் ஜாயின் பண்ணணும் நான் இதை கற்றுக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்கிறவங்க இதில் வந்து நீங்கள் என்கொயரிக்கு வந்துட்டு உங்களுடைய ஃபீஸ் என்ன இது எவ்வளோ நாள் க்ளாஸ் எவ்வளோ என்னென்ன இதில் சொல்லி தருவீங்க அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னது பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் தான் அதுக்கு மேலேயுமே உங்களுக்கு ஆன்லைன் க்ளாஸில் அதுவும் சே அதுவும் அந்த அப்பாயின்மெண்ட் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்து தான் நான் க்ளாஸுக்கு வந்து டேட் சொல்லுவேன் அதனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு சேரணும் கண்டிப்பாக சேரணுங்கிறவங்க ஒரு ஒன் வீக்குள்ளே உங்களுடைய ரெஸ்பான்ஸ் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் பற்றினா ஏன்னா இப்போ லாஸ்ட் பேச்சில் முடித்தவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிளாஸை வந்து ஃபுல்லாகவே எல்லாமே கற்றுக்கிட்டு அவங்களுக்காக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எனக்குமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததில் ஒரு திருப்தி அதே மாதிரி உங்களுக்குமே அந்த மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஏன்னா உங்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் பல வேலைகளுக்கு மத்தியில் மணி ஸ்பெண்ட் பண்ணி தான் இதில் கற்றுக்க போறீங்க நானும் ஷாப் வச்சுருக்கேன் யூடியூப்பில் ச வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் அது இல்லாமல் வேறு ப்ரைவேட் கிளாஸஸ் இந்த மாதிரியெல்லாம் பிஸியான இதில் தான் நம்ம வந்து கிளாஸ் எடுக்கிறோம் அதனால் ஒரு லிமிட்டடான ஆட்களை மட்டும்தான் இதில் சேர்த்த முடியும் அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டட் நான் ஏன்னா நம்ம ஒரு ஒரு மணி வந்து ஒரு இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதனோட வேல்யூபிள் நமக்கு தெரியும் அப்போது நம்ம வந்து அதன் மூலமாக எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க சரிங்களா ஒரு விஷயம் நம்ம கற்றுக்குறோம் அதை வந்து நம்ம பயன்படுத்துறனால நமக்கு எவ்வளோ இன்கம் வரும் நமக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து அதில் ஏர்ன் பண்ண முடியும் நம்ம ஃபியூச்சர் லைஃபுக்கு அந்த பணம் போதுமா அப்படிங்கிறது வரைக்குமே நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு பணம் செலவு பண்ணுவீங்க அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதில் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நினச்சேன் இப்போ நானே ஒரு கிளாஸ் எடுக்கணும்னா அதை வந்து எவ்வளோ விஷயங்கள் நான் யோசிக்கிறேன் என்னால் அதுக்கான டைம் ஸ்பென்ட் பண்ண முடியுமா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு எஃபோர்ட் போட்டு என்னால் சொல்லித்தர முடியுமா எல்லா விஷயத்தையும் நான் யோசித்து தான் ஒரு க்ளாஸை வந்து டைம் டேட் இதெல்லாமே பார்த்து அதுக்கான நேரத்தை செலவழித்து தான் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் அப்போ அதுக்கான என்னுடைய சைடில் நான் பண்ணும்போது உங்களுக்கும் உங்களுக்கு தேவை இருக்குது நான் கண்டிப்பாக இதில் சேரணும் கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணணும் கண்டிப்பாக இது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க மட்டும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க இதுக்கு நான் வந்து விரிவான விளக்கங்கள் கொடுக்கணுங்கிறதே கிடையாது ஆன்லைன் கிளாஸ் பிளவுஸுக்காக நான் போட போறேன் அப்படின்னு நான் ஆட் கொடுத்தாவே போதும் ஆனால் அது வந்து என்னுடைய நோக்கமும் இல்லை உங்களுடைய நோக்கமும் இல்லை அதாவது ஒரு விஷயத்த நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக கற்றுக்கணும் அப்படின்னா அதன் மூலமா நமக்கும் ஒரு இன்கம் வரணும் நம்ம த சும்மா நம்ம கற்றுக்கிட்டு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்களா அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு இன்கம் வர்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அது எல்லாமே நியாயமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் இந்த விளக்கங்கள் கொடுக்குறேன் ஏன்னா நம்ம வந்து டைம் டெய்லரிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் டைமிங் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஏன்னா நம்ம ஒவ்வொரு பிளவுஸுக்குமே ஒரு கால்குலேஷன் போடுவோம் ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் ரெடி பண்ணணும் அப்போ தான் நமக்கு வந்து போதுமான அளவுக்கு நமக்கு வந்து இன்கம் வரும் நம்மளுடைய ஃபே ஏன்னா டெய்லரிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பர்மனண்ட் இன்கம்மே கிடையாது ஒரு ஒரு மந்த்து ஒர்க்கர் லோட் அதிகமாக இருக்கும் ஒரு மந்த் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும் ஒரு மந்த் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இதாக இருக்கும் அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது தான் நம்மளுடைய டெய்லரிங் ஃபீல்டு அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இத்தனை பிளவுஸ் நம்ம தைச்சோம் இவ்வளோ இன்கம் ஒன் ஒரு நாளைக்கு நம்ம எடுத்தால் தான் நம்ம மந்த்லி இன்கம்க்கு நம்ம கரெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கால்குலேஷன் போட்டு ஒர்க் பண்ற லேடிஸ் நிறையா பேர் இருக்கீங்க அதனால சொல்றேன் உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்துல இதில் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ஏ டு ஜெட் ப்ளவுஸுக்கான சந்தேகங்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அதில் என்னென்ன ப்ளவுசஸ் அதில் வந்து நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ நான் போட்டிருக்க இந்த சுடிதார் அப்படிங்கிறது நம்ம யூடியூப் சேனலில் நான் லாஸ்ட்டாக போட்ட சுடிதார் கிளாஸஸினுடைய ஸ்டிச்சிங் ம ஸ்டிச்சிங் தான் அப்போ நம்ம ஒரு சுடிதார் எப்படி போடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட்ஸையும் அதை வந்து நம்ம அதுக்கான மெட்டீரியலையும் அது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிற வரைக்குமே நான் யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேன் இதை பார்த்தாவே நீங்கள் பேசிக்காக ஒரு சுடிதார் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம் நான் சொல்லி கொடுக்குற விளக்கங்கள் எல்லாமே என்னுடைய அளவு எடுத்தேன்னா இதுக்கு மட்டும் நான் சொல்கிறதில்ல நீங்கள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அது கூட என்னென்ன அளவுகள் சேர்த்தணும் அதை வந்து நீங்கள் எப்படி கன்வெர்ட் பண்ணணும் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் அதனால் பேசிக்காக நீங்கள் யூடியூப் சேனலை பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அதனுடைய ஒரு சுடிதார் நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கு லைனிங் ரெடி பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுடைய அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸுக்கான ஒரு இது மட்டுந்தான் இப்போ நான் கொடுக்குற இன்ட்ரோ அதுக்காக தான் அதனால் நீங்கள் ப்ளவுஸுக்கான ஆன்லைன் கிளாஸில் தேரணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மெசேஜ் இது பண்ணி அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஒரு ஒன் வீக்குக்குள்ளே நீங்கள் அனுப்பி வைங்க ஒரு டீ டூ த்ரீ டேஸ் கழித்து உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள் ஏன்னா எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அந்த கிளாஸினுடைய இதையவே வந்து நான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி நான் சொல்ல முடியும் அதனால் எப்போவுமே நம்ம வந்து ப்ராஃபிட் மட்டுமே பார்த்து எந்த ஒர்க்குமே நம்ம பண்ண போகிறது கிடையாது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம் ஏன்னா சின்ன சின்ன நுணுக்கங்களாக இருந்தாலும் நான் ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அந்த விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன் இன்றைக்கி வரைக்குமே நான் அதை தான் பண்ணிட்டுருக்கேன் அதே மாதிரி உங்களுக்கும் நான் வந்து சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது ஏன்னா எல்லாருக்குமே ப்ரொஃபஷன் ஒன்று இருக்கும் யூடியூப் சேனலில் நம்ம வீடியோஸ் போடுறோம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் கற்றுக்க தேவையில்லை அதில் எல்லா வீடியோஸும் எப்பவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும் அந்த அளவுக்கு அதில் எல்லா ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல நான் என்னென்ன சொல்லித்தரேனோ அது எல்லாமே அந்த சேனலில் இருக்குது அதை நீங்கள் பார்த்துக்கலாம் சப்போஸ் இன்னும் டீப்பாக வேணும் நான் சில விஷயங்களை நேருக்கு நேர் டைரெக்டாக உங்கள் கிட்டே பேசி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் ஆன்லைன் க்ளாஸில் சேருங்க இதுக்கு இவ்வளோ விளக்கங்கள் தேவையில்லை ஆனால் ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி இந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்குறனால தான் இப்போ நான் ஃபுல்லாகவே நான் இதை சொல்கிறேன் அதனால் நீங்கள் இந்த என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சுடிதார் சுடிதார்னா என்ன ப்ளவுஸ்னால் என்ன அது எப்படி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து அதுலேயும் கற்றுக்கலாம் ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் அந்த மெசேஜுக்கு கம்பல்சரி நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது இது இது கம்பல்சரிங்கிற வார்த்தையினால இது கட்டாயம் கிடையாது உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் எடுத்துருக்கிற உறுதி எனக்கு கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு பேஷன் இருக்கிறவங்கள சொல்கிறேன் நான் அவங்க வந்து இதில் நீங்கள் கலந்துக்கலாம் ஏன்னா இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதில் நம்ம வந்து சேர்த்த முடியும் அதுக்கு மேலேன்னா அப்புறம் அது நெக்ஸ்ட் பேட்ச் இப்போவே அப்படிதான் நம்ம இந்த ஒர்க் ஷாப் எல்லாமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம் ஏன்னா அதிகமாக ஆட்கள் சேர்ந்துட்டா நம்மளால கரெக்டான ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளால கொடுக்க முடியாது அதனால ஒரு பேட்சுக்கு இவ்வளோ பேர் அப்படின்னா அவங்களுக்கு தான் நம்ம கரெக்டான ஒரு கிளாஸஸ் வந்து எடுக்க முடியும் நேரடியாக எடுக்கிறோன்னா அது வேற விஷயம் அது எவ்வளோ பேர் இருந்தாலும் நம்ம அந்த இதை வந்து நம்ம இது பண்ணலாம் நேரடியாக இங்கே எடுக்க முடியாத பட்சத்தில் தான் நிறையா பேர் ஏன்னா ஊர்ல இருந்து தான் நிறையா பேர் கேட்குறாங்க அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாமே அந்த ஃபினிஷிங் தெரிஞ்சுக்கணும் என்ன ட்ரிக்ஸ் எப்படி டிப்ஸு என்னென்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த க்ளாஸ் எடுக்கிறோம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி அதனுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க ஒரு நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் க்ளாஸில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் அதில் மெசேஜ் போட்டு வைங்க உங்களுக்கான ரிப்ளை வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் அனுப்புவோம் இதில் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அதுவும் நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் அதாவது கொஞ்சம் நமக்கு ஷோல்டர் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக நிற்கணும் ஆம்போல் நிற்கணும் நெக்கு ஃபால் வரக்கூடாது கப் ஷேப் வந்து கரெக்டாக வரணும் இதுக்கு எல்லாமே விளக்கங்கள் வந்து நீங்கள் நீங்கள் இப்போ பண்ணுற ப்ளவுஸில் அது எல்லாமே கரெக்டாக நீங்கள் பண்ணாலும் அது எப்படி அந்த மாதிரி வருது அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில சில நுணுக்கங்கள் எல்லாமே நான் சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் இப்போ நிறையா பேர் இந்த ஒர்க் ஷாப்புக்கு கால் பண்ணும்போது இந்த ஆன்லைன் கிளாஸ் பற்றி தான் எனக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் எல்லா மாடல் ப்ளவுஸும் தெரிஞ்சுக்கணும் அது கட்டிங் எல்லாம் என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க அப்போது அது வந்து உங்களுக்கு டைரக்டாக ஒருத்தருக்கு நம்ம க்ளாஸ் எடுக்கும்போது எப்படி பார்த்தாலும் அந்த ஃபீஸ் வந்து அதிகமாக தான் வரும் ஏன்னா ஒன் அண்ட் ஒன் அப்படிங்கும்போது அவங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க நம்மளும் அவங்கள பண்ணுவோம் அப்போ அந்த மாதிரி வரும்போது அந்த ஒருத்தருக்கு அப்படிங்கும்போது எக்ஸ்பென்ஸ் அதிகமாக தான் ஆகும் அதுவே ஒரு குரூப்பாக நீங்கள் ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னாலும் அந்த ஃபீஸ் வந்து குறையும் அதனால தான் அந்த மாதிரி நான் இருக்கேன் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க தேங்க்யூ வியூவர்ஸ்